Ranipet மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதேபோல் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசினர் மகளிர் கலைக் கல்லூரியில் நடைபெற்ற எழுத்துத் தேர்வினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். 33 காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற இந்த தேர்வில் 368 தகுதியுடைய விண்ணப்பதாரர்களில் 328 தேர்வர்கள் தேர்வு எழுதினர். 89% தேர்வர்கள் தேர்விற்கு வருகை புரிந்தனர். 40 பேர் தேர்வு எழுத வரவில்லை.
நாலு பேருமே இங்கே 1 2 3 4. இங்கே முதல் ரூம் நடக்குது. முதல் ரூம்லேயே அந்த வேன் பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம்.
இந்த ஆய்வின் போது மண்டல இணைப்பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் சிவகுமார், துணை பதிவாளர் விநியோக திட்டம் சிவமணி, கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.